IBC Tamil உலக தமிழருக்கு ஒரு உறவு பாலம். ஆணிய புடுங்கணும் சீசன் 2ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ் புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சி. இப்போ வந்து தமிழ் மாதங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது சொல்லுங்க.
சித்திரை, வைகாசி, பங்குனி, ஆனி, ஆடி.
சித்திரை, வைகாசி,
சித்திரை, வைகாசி, ஆடி, ஆனி, ஆவடி.
சுத்த தமிழ்ல ஒரு இங்கிலீஷ் வார்த்தை கூட இல்லாம சொல்லுங்க.
காலையில் எழுந்தவுடன் பல் துலக்குவேன்.
சத்தியமா சொல்லு, நீ அதை பண்ணு வந்து.
சத்தியமா நான்
அதிகாலை 8 மணிக்கு எழுந்து.
அதிகாலை 8 மணிக்கு.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு தூவும் மலை.
துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு.
துப்பாய துப்பாக்கு துப்பாக்கி.
வாய் ரொம்ப ரோலிங்ல போகுது.
Aaniye Pudunga Venam.
இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கோம். அதே மாதிரி மக்கள் எல்லாருமே தமிழ் தமிழ்ன்ற ஒரு உணர்வோட பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்கு அந்த தமிழ் உணர்வுலாம் இருக்கா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன கேம்லாம் வச்சு ஒரு கலாட்டாவே பண்ண போகிறோம். அங்கே போய் பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு அப்படின்னு என்னன்னு தெரியுமா?
Tamil new year.
Tamil new year. School படிக்கும் போது தமிழ்லாம் படிச்சிருக்கீங்களா? தமிழ்லாம் எழுதியிருக்கீங்க. ஓகே. இப்போ வந்து ஜனவரி பிப்ரவரிலாம் தெரியும்ல உங்களுக்கு? ஃபுல்லாக சொல்லுங்கள்.
January, February, March, April, May, June, July, August, September, October, November, December.
Okay fine. December. Tamil மாதங்கள் தெரியுமா? சொல்லுங்க.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, தை, மாசி, பங்குனி.
நீங்களாம் ஆடிக்கு ஷாப்பிங்கே போக மாட்டீங்களா? அப்போ ஆடியை வேற விட்டீங்க நடுவில்.
ஐயோ, இவன் யாரா எப்ப பார்த்தாலும் 9 9 அப்போ ஒண்ணு பேசுறான், இப்போ ஒண்ணு பேசுறான்.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி.
ஆமா, புரோட்டா.
புரட்டாசி.
புரட்டாசி. அது புரட்டாசி.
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 இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சு.
ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி,
ஐப்பசி, மார்கழி,
பங்குனியா.
அவ்வளோதான். சரி, மார்கழி மட்டும் வரைக்கும் கரெக்டாக வந்திருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
Okay okay okay.
சித்திரை சொல்லு.
சித்திரை, வைகாசி, ஆடி, ஆனி, ஆனி, ஆவடி.
வைகாசி, ஆனி,
ஐயா,
டேய் ஆவடி, போடா ஆவடி அம்பத்தூர் தாண்டி போ, எங்கேயாவது ஊர் சுத்திட்டு தேட்டர்லாம் போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு வா.
Double idli, double idli.
ஜனவரி பிப்ரவரி தெரியுமா? சொல்லுங்க.
January, February, March, April, May, June, July, August, September, October, November, December.
கரெக்டா?
கரெக்ட்ண்ணா.
தமிழ்ல எத்தனை தமிழ் எத்தனை மாசம் இருக்கு?
தமிழ்ல தெரியும். எனக்கு
நீ உஷாராயிட்டேன்னு எனக்கு தெரியும். அதனால தமிழ் நீ சொல்லாம எத்தனை மாசம் இருக்குன்னு மட்டும் சொல்லு.
கரெக்டாக தெரியல.
டேய் படுவா, இதானே வேண்டாங்கிறது.
நியூ இயர் தமிழ் புத்தாண்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எப்போ வரும்?
இப்படியே மச மச நின்னுக்குண்டா அப்படி சார், மனுஷனுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வாங்க சார்.
ஆன்சர் உங்ககிட்ட இருக்கு.
நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கு.
சரிடா, நியூ இயர் எப்படா வரும்?
ஜனவரி 1.
அப்போ தமிழ்ல ஃபர்ஸ்ட் மாசம் என்ன தமிழ்ல?
ஜனவரி. தமிழ்லையா? சித்திரை.
சித்திரை. அப்ப சித்திரை 1 வரும்னு சொல்ல வேண்டியதானே?
சித்திரை 1.
ஐயோ, எனக்கு வாய்த்த அடிமைகள்லாம் சிறப்பாக செயல்படுகிறார்கள்.
பாவம், ரொம்ப ஃபீல் பண்றாரு.
ஜனவரி பிப்ரவரி தெரியல ஜி. சொல்லுங்க.
January, February, March, April, May, June, July, August, October,
September, Okay fine.
October, November, December.
எத்தனை மாதம் இருக்கு?
12.
ஓகே. ஹாப்பி நியூ இயர்னு எப்போ சொல்லுவோம்?
ஜனவரி 1ஆம் தேதி.
தமிழ் புத்தாண்டுன்னு எப்போ சொல்லுவோம்?
எனக்கு முன்ன பின்ன தெரியாதப்பா.
சரி, ஜனவரி பிப்ரவரி சொன்னீங்க, தமிழ் அப்படியே மாசம்லாம் சொல்லுங்க.
இந்த மாதிரி வார்த்தைலாம் கேட்டாலே பாடி ஆட்டோமேட்டிக்கா அலர்ஜி ஆயிடுதுடா.
சரி, நான் சொல்றேன். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி,
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி,
புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
எத்தனை மாதம் இருக்கு? 12 மாதம். சரியா? இப்போ சொல்லுங்க, தமிழ் புத்தாண்டு எப்போ சொல்லுவோம்?
ஐயோ வேணாங்க.
என்னடி பிள்ளை வளர்த்து வச்சிருக்க?
இப்போ ஃபர்ஸ்ட் மாதம் என்ன நான் இப்போ சொன்னேனே, 12 மாசத்துல ஃபர்ஸ்ட் மாதம் ஒன்று சொன்னேனே.
சித்திரை.
சித்திரை 1. அவ்வளோதானே, சிம்பிள்.
அப்படியா? இது எனக்கு முதல்லயே தெரியாம போச்சு.
தமிழ் புத்தாண்டு எப்போ வரும்?
சித்திரை 1, ஏப்ரல் 14.
இப்ப நீ அவனை பார்த்து காப்பி அடிக்கிற.
ஏப்ரல் 14 சித்திரை 1.
சித்திரை 1. ஜனவரி பிப்ரவரிலாம் தெரியும் இல்லையா?
தெரியும்.
அது அப்படியே தமிழ் மாதங்கள்ல சொல்லுங்க.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, மார்கழி, கார்த்திகை, தை. மார்கழி, கார்த்திகை, தை.
அது கார்த்திகை வந்த பிறகு ஒரு மாசம் பொறுக்க முடியாது, மார்கழிக்கு நாங்க போயிடணும். எங்களுக்கு மார்கழி முக்கியம்.
டேய்
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்ஸ். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி,
டேய் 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 ஏன்டா அப்படி பேசுற?
ராஜ், உங்க வாய்ஸ்க்கு என்னாச்சு ராஜ்? சாதகம் பண்றீங்களா?
டேய் பயமா இருக்குடா. நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன்.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
இது புள்ள.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, மாசி, பங்குனி.
Who is that dog voice? யாரா குறுக்க பேசுறது?
தை
தை தை தக்க தை தக்க தை.
ஏய் நான் நக்கல.
ஹாப்பி நியூ இயர் எப்ப சொல்லுவோம்?
புது வருஷம் பிறக்கும்.
அது தெரியுமா?
December 31.
January 1.
சரி, ஓகே.
ஜனவரி 1 தருவோம். தமிழ் புத்தாண்டு எப்ப சொல்லுவோம்?
April 14.
April 14. அது சித்திரை 1ன்னு சொல்லலாமா?
சித்திரை.
ஏன் அப்ப சொல்ல மாட்டீங்க?
சரி, ஓகே, சித்திரை.
சரி, ஜனவரி பிப்ரவரி தெரியுமா?
ஆம்.
சொல்லுங்க.
சித்திரை,
சரி, ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க. சித்திரை, வைகாசி.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவடி, ஆவடி,
ஆவடி, அம்பத்தூர்.
ஓகே, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஐப்பசி, நோ, புரட்டாசி.
என்ன தெரிகிறது?
நடுவில் ஆவணி விட்டாச்சு. தமிழ் புத்தாண்டுன்னு எப்போ சொல்லுவோம்?
ஏப்ரல் 14. அதுவே ஆங்கிலம்.
இப்போ மாட்டோம். ஹாப்பி நியூ இயர் எப்போ சொல்லுவோம்?
ஜனவரி 1.
அது மட்டும் ஜனவரி 1. அப்போ தை மாசம். ஆமா, தை 1 தானே? அப்படியே வச்சேன்னு வச்சுக்க.
சித்திரை 1.
சித்திரை 1. என்னம்மா தை 1
ஆக்சுவல் புத்தாண்டு
அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க?
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
சிறப்பு. ஜனவரி பிப்ரவரி தெரியுமா? தமிழ்ல தெரியுமா?
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவடி, புரட்டாசி, ஆடி, ஆனி, ஆவணி, புரட்டாசி.
ஆவடிக்கெல்லாம் போகாதீங்கடா, எல்லாரும் அதே பிரச்சனை தான் பண்றாங்க.
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்க.
சித்திரை, வைகாசி, ஆடி, ஆனி, ஆவடி.
என்னடா சொல்ற?
ஜனவரி 1 நம்ம என்ன சொல்லுவோம்?
New year.
Okay. Tamil புத்தாண்டு எப்போ வரும்?
14 April 14.
நான் கூட லேசா முடிச்சிடலாம்னு நினைச்சேன், கஷ்டம்.
நியூ இயர் எப்போ வரும்?
April 14, January 1.
ஐயோ படுத்துறானே படுத்துறானே.
ஏய் இல்லடா தம்பி, ஜனவரி 1. சரி, நியூ இயர் எப்போ வரும்?
ஜனவரி 1.
ஜனவரி 1 வரும். அப்போ தமிழ் புத்தாண்டு எப்போ வரும்?
April 14.
சித்திரை 1ல வரும்டா, சித்திரை 1ல வரும்.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
இப்போ வந்து தமிழ் மாதங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது சொல்லுங்க.
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சித்திரை, வைகாசி, பங்குனி, ஆனி, ஆடி.
ஐயோ ராமா.
சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
காந்த கண்ணழகி, உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பார்த்தேன்.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
அது தெரியுது இல்ல?
நல்லா தெரியும்.
அப்புறம் என்னடா ஏ என்னடா ஏ என்ன கலாயிறீங்களா நீ? டேரக்டர் கூப்பிட்டு வச்சு கலாயிறாங்கம்மா.
இவன் திருந்தவே இல்லடா.
சித்திரை,
வைகாசி, ஆனி, ஆடி. ஆடி போனா ஆவணியா?
ஐயோ இது அப்படியே இருக்கு.
ஆவணி, ஐப்பசி, புரட்டாசி.
ஆமா, ஐப்பசிக்கு அப்புறம் தான் புரட்டாசி.
புரட்டாசி ஐப்பசியா? ஐப்பசி, புரட்டாசி, மாசி.
புரட்டாசி.
புரட்டாசி.
தெரியுமாடா, ரெண்டும் ஒண்ணுதானடா, குழப்பறீங்களேடா.
நீங்க காலையில எழுந்திருச்சு ஆபீஸ்க்கு வருவீங்க இல்லையா, என்னெல்லாம் பண்ணுவீங்க? தமிழ்லயே சொல்லுங்களேன். காலையில எழுந்திருப்பேன், இந்த பஸ்ஸை பிடிப்பேன், ஆஃபீஸ்க்கு இந்த டைமுக்கு நான் வரணும், இந்த மாதிரி.
காலையில எழுந்திருப்பேன், சாப்பிடுவேன், கிளம்புவேன், ட்ரெஸ் மாட்டுவேன்.
ஐயோ சிரிக்கிறாடா சிரிக்கிறா.
உடை மாட்டுவேன்.
எல்லாமே சுத்த தமிழ்ல சொல்லுங்க பாப்போம்.
பேருந்து பேருந்து நிலையத்துக்கு போவேன், பேருந்தை பிடிப்பேன். அப்புறம் என்னோட ஆஃபீஸ் என்ன சொல்லுவாங்க, அலுவலகத்துக்கு வருவேன்.
என்ன ஒரு விரிவாக்கம், என்ன ஒரு தெளிவுரை.
நான் காலையில் எழுந்து சாப்பிடுவேன், அப்புறம் மறுபடியும் தூங்குவேன், மறுபடியும் ராணி எழுப்பிடுவா.
யார் எழுப்பிடுவா?
ராணி எழுப்பிடுவா.
ராணி எழுப்பிடுவா. ஓகே.
அப்புறம் குளிப்பேன்.
குளிப்பேன்.
நீராடுவேன்.
நீராடுவேன்.
அதான் எனக்கு வேணும்.
பல் துலக்குவேன்.
போன்ல வாங்கி போற, அப்படி போடா.
நோ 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 எங்க வந்துச்சு? இல்லை இல்லை சொல்லுங்க.
இல்லை இல்லை.
ஓகே.
அப்புறம் பேருந்து நிலையத்துக்கு வருவேன்.
வருவேன்.
139 பேருந்திற்காக காத்திருப்பேன்.
139 பேருந்து என்ன செய்வீர்கள்?
எண் அது பேருந்தின் எண்.
அந்த அருவாளோட ஒரே வெட்ட வெட்டி போடுறேன்.
நான் காலையில் எழுந்தவுடன் பல் துலக்குவேன். அப்புறம்
சத்தியமா சொல்லு, நீ அதை பண்ணு வந்து.
சத்தியமா நான்.
சரி, ஓகே.
ரொம்ப நல்ல பொண்ணு,
தங்கமான பொண்ணுமா.
அடுத்து
பல் துலக்கிட்டு ஸ்ட்ரைட்டா, ஐயோ நேரா ஃப்ரெண்ட் ரூமுக்கு, நண்பர் தானே, நண்பர் அறைக்கு சென்று விடுவேன்.
ஐயோ பாப்பா, நீ அந்த வார்த்தை சொல்லக்கூடாது.
இல்ல கொத்து பரோட்டா போடணும்னா இந்த பிள்ளைகிட்ட கேட்கலாம், சரியா? ஸ்ட்ரெயிட்டா நேரா ஃப்ரெண்டு ரூம் தோழர் போங்க.
பாரு, இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்காந்துட்டு வாயை கிண்டுது.
ஃப்ரெண்ட் ரூமுக்கு போயிட்டு
போயிட்டு
காலை உணவு தானே, சிற்றுண்டி சாப்பிட.
சிற்றுண்டியே சாப்பிட்டுருவீங்க.
சிற்றுண்டி சாப்பிட அழைத்து வருவேன் கீழே. அப்புறம் வந்து மறுபடியும் மேலே வந்து.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
மேலே வந்து குளித்து விட்டு அலுவலகத்துக்கு கிளம்பி.
நீங்கள் நீராட மாட்டீர்கள்.
அத பத்தி உனக்கு என்னய்யா?
நான் காலையில் எழுந்து குளித்து விட்டு கிளம்பி என்னோட கல்லூரிக்கு செல்வேன். பேருந்தில் ஏறி செல்வேன் கல்லூரிக்கு. அங்கு சிறிது நேரம் கழித்து விட்டு, அங்கு சிறிது நேரம் கழித்து விட்டு, அங்கு சிறிது நேரம் கழித்து விட்டு.
என்ன கன்றாவிடா இது?
கல்லூரிக்கு சென்று சிறிது நேரம் கழித்து விட்டு வருவார்கள். படிக்க செல்லவில்லை என் மங்குனி அமைச்சரே.
என்ன அர்த்தத்தில் நீ இப்படி பேசுற? எதுக்கு நீ வர வர இப்படி பேசி பழகுற?
சொல்லும்.
போய் 3 மணி அளவில் திருப்பி பேருந்தில் ஏறி திரும்பி என் வீட்டுக்கு வந்து சென்று விடுவேன்.
கொஞ்சம் புரியும்படி தெளிவா சொல்ல ப்ளீஸ்.
வீட்டுக்கு வந்து விடுவீர்கள். வீட்டுக்கு வந்து என்ன செய்வீர்கள்?
சிறிது நேரம் தூங்கிவிட்டு பின்பு
எழுந்து பார்த்து மறுபடியும் தூங்கி விடுகிறது.
சாப்பிட்டு மறுபடியும் தூங்கிறது.
இனிமே எவனாவது இப்படி பண்ணீங்க எலக்ட்ரிக் ஷாக் வச்சு கொன்னு விடுவேன்.
காலையில் எழுந்திருப்பேன், பல் தூக்குவேன்.
பல் துவக்குவேன்.
குளியல் அறைக்கு சென்று
டீ கடைக்கு போவியா? அதை சொல்லி.
தேநீர் விடுதிக்கு சென்று தேநீர் அறிந்து வந்து குளியல் அறைக்கு செல்வேன். குளியல் அறைக்கு சென்று குளித்துவிட்டு அலுவலகத்துக்கு கிளம்பி செல்வேன். அலுவலகம் முடிந்த பின்பு
அலுவலகமே முடிந்துவிடும். சிறப்பு.
வந்து ரூமுக்கு செல்வேன்.
ரூம் நான் மண்டையாட்ட ரூமுக்கு செல்வேன். ரூம்னா என்ன?
இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா?
அறைக்கு செல்வேன். அறைக்கு சென்று நண்பர்களுடன்
அறைக்கு சென்று நண்பர்களுடன் படுத்து விடுவீர்களா? என்னடா இது?
ஐயோ,
வேறொன்றும் இல்லை. அறைக்கு சென்று நண்பர்களுடன் படுத்து விடுவார்கள் என்றால் பேச்சுலர் ரூமில் இருக்கிறார்கள் என்று அர்த்தம்.
தமிழேன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
காலையில் நான் எழுவேன்.
எழுவேன்.
எழுந்து சூரிய ஒளியை காண்பேன்.
ஓ, சூரிய நமஸ்காரம் பண்ணுவேன்.
நமஸ்காரம்.
நம்பிட்டேன்.
நமஸ்காரம் செய்துவிட்டு சற்று ஓய்வெடுப்பேன். ஒரு 2 நிமிடமோ ஒரு 3 நிமிடமோ. ஓய்வுக்கே ஓய்வு. அப்புறம் பிறகு பல் துலக்குவேன்.
சத்தியம்
சத்தியமாக பல் துலக்குவேன். 2 நாளுக்கு ஒரு தடவை.
2 நாளுக்கு ஒரு தடவை.
பொய் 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 பொய்.
சரி சொல்லு.
பல் துலக்கி விட்டு வாய் கொப்பளிப்பேன்.
ஐயோ, இப்பதான் வாய் கொப்பளிக்கே வந்திருக்கான். இனி அவன் வீட்டுக்கு போறதுக்குள்ள நாளைக்கு விடிஞ்சிரும் போல ஷோ பண்ண மாதிரி தான்.
அவங்ககிட்ட என்னம்மா பேச்சு? பண்ணாட பையன் மூஞ்சில காரி துப்பின்னு மாமா.
அப்புறம் சாப்பிட்டு விட்டு திருப்பியும் ஓய்வெடுத்து இங்கு நடந்து வருவேன்.
நடந்து வந்து
உங்களை மாதிரி ஒரு நல்லவங்கள்ட்ட எல்லாம் பேச்சு கொண்டு.
குளிக்கவே மாட்டேன், ட்ரெஸ் மாத்த மாட்டேன்.
அதான் நீங்க வேணாங்கிறீங்க, அப்புறம் குளிச்சது பிரஷ் பண்ணதுங்கிறீங்க.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிட்ட?
சரி, இந்த மாதிரி உங்க மாதிரி நல்லவங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு ஒரு இனிய நாளை அமைத்திட்டு
இனிய நாளை அமர்த்திட்டு, நல்லா கேட்டீங்க, இனிய நாளை அமர்த்திட்டு.
அசிங்கமா பேசக்கூடாது. ஆமா,
அமைத்து விட்டு.
அமைத்து விட்டு. நீங்க அமைத்து விடுவீர்கள் இனிய நாளை.
அமைத்து விடுறது.
ஓ,
ரொம்ப டெக்னிக்கலா எய்ம் பண்றானே.
நான் காலையில் எழுவேன்.
எழுவேன்.
பல் துலக்கி விட்டு குளித்து விட்டு சாப்பிட்டு விட்டு உறங்கி விடுவேன்.
விட்டு குளித்துவிட்டு சாப்பிட்டு விட்டு உறங்கி விடுவேன்.
பிறகு பணிக்கு சென்று
பணிக்கு சென்று
கையெழுத்து போட்டுவிட்டு சிறிது நேரம் பணியை பார்த்துவிட்டு.
தாங்கள் டோரா பூஜி பார்ப்பதுண்டா?
பார்ப்பேன்.
பார்ப்பீர்கள்.
பென்டன் அது பார்ப்பேன்.
பாருங்கள், சொல்லுங்கள்.
பாருங்க, உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் நீங்க பேசலாம். இடையில பேசுனீங்க சபையை விட்டு தள்ளி வச்சிருவோம்.
அலுவலகத்துக்கு சென்று
அலுவலகத்துக்கு சென்று உறங்கிவிட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுத்து விட்டு.
அலுவலகத்திற்கு சென்று உறங்கி விடுவீர்கள்.
சிறிது நேரம்.
சிறிது நேரம்.
ஒழுங்காய் வேலை பார்ப்பவர்கள் கூட உன்னை பார்த்து கெட்டு விடுவார்களா?
அதிகாலை 8 மணிக்கு எழுந்து.
Please darling, one more please ரா.
8 மணிக்கு எழுந்து.
அதிகாலை 8 மணிக்கு கேட்டீர்களா?
பரவாயில்ல பரவாயில்ல.
சக வேலைகளை செய்து முடித்துவிட்டு அலுவலகம் வந்து கையொப்பமிட்டு திரும்பவும் வீடு சென்று விடுவேன்.
என்னடா இது, ஒரு மங்குனி அமைச்சர் கூட வேலை பார்ப்பதில்லை.
அத பத்தி நீ ஏன் ஃபீல் பண்ற? நான் ஃபீல் பண்றேன். ஓகே.
காலையில் 7 மணிக்கு எழுந்து விட்டு எல்லா வேலையும் முடித்து விட்டு ஸ்ப்ரே சாமி கும்பிட்டு விட்டு வேலைக்கு வந்து விடுவேன். வேலைக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் வேலை பார்த்து விட்டு சாயங்காலம்.
எனக்கு நன்றாக தெரிகிறது, ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நான் வேலை பார்ப்பேன் என்று சொல்கிறீர்கள்.
ஆமா ஆமாம்.
சத்திய சோதனை.
யா யா ஆமாம்.
சாயங்காலம் பணி முடித்து விட்டு வீட்டுக்கு போயிடுவேன்.
Very nice.
நான் காலையில் எழுந்து குளித்து விட்டு சாப்பிட்டு விட்டு.
சத்தியமா குளிப்பேன்.
சத்தியமாக.
Okay okay.
சாப்பிட்டு விட்டு
சாப்பிட்டு விட்டு அலுவலகம் வருவேன்.
எதுல வருவீங்க?
பின்றால.
சில நேரம் பேருந்து, சில நேரம் நடந்து, சில நேரம்
அந்த சாராட்டன்ற வார்த்தை சொல்றதுக்கு நான் நடந்தே வந்துருவேன்டா டேய் அப்படின்றா.
நெக்கு சிரிப்பே வரல.
திருவள்ளுவர் அழகா எழுதி வச்சுட்டு போனது, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவுமலை. தலாக்குட்டி சொல்லுமா.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
அடடா, இவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டீங்களே.
துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பாயி துப்பாய்க்கு தூவும் மழை.
என்ன என்ன தூ தூ தூன்னு துப்பி முடிச்சுட்டான்.
துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
நீ சொன்ன மாதிரி இப்ப மழை வரலன்னு வச்சுக்க, உன் உடம்புல இருக்க அம்புட்டி வெட்டு.
துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கி துப்பார்க்கு தூவும் மழையா?
துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
சரி துப்பிக்கலாம்.
சரி
சரி, துப்பாய தூவும் மழை.
ஆஹா, இவன் அவனே தான்ப்பா.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாய தூவும் மழை.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
ஆஹா, இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது காதிலே தேன் வந்து பாய்கிறது.
துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு.
ஜனங்களே பாத்துக்குங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன்.
துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு வெயிட், கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்க நீங்க.
உன்னைய டிஸ்டர்ப் பண்றதாண்டி எனக்கு டியூட்டி.
துப்பாய துப்பார்க்கு துப்பாக்கி.
துப்பார்க்கு
துப்பார்க்கு துப்பாய துப்பாய துப்பாக்கு துப்பாக்கி
துப்பாய துப்பார்க்கு.
எங்க முதல்ல சொல்லு.
No, I can't do this. I'm sorry.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நான் திருக்குறள் நினைக்கல, நான் சொல்றேன்.
ஐயோ ஐயோ, வேணப்பா வேணப்பா, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாப்பா.
Memory card.
Memory கார்டா?
மெமரி கார்டுக்கு தமிழ் வார்த்தை என்ன?
It's all right.
நினைவுகள் அட்டை. மெமரி கார்டுனா சொல்லுங்க.
நினைவுகள் அட்டை.
மண்டி சொல்லுங்க.
நினைவுகள் அட்டை.
மண்டியில கொட்டிக்கிட்டே சொல்லுங்க.
வேஸ்ட்ரா, சுத்த தத்திடா.
மெமரி கார்டுக்கு என்ன சொல்லுவோம்?
நினைவுகள் அட்டை. கரெக்டா?
ஓ வாவ், செமையா.
நான் தான் சொல்றேன், எனக்கு அவார்டு கொடுக்காதீங்க.
அவார்டு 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 தானடி.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
டீக்கு தமிழ்ல என்ன சொல்லுவோம்?
தேநீர். தேநீர்.
மாட்டினியா? காஃபிக்கு என்ன சொல்லுவோம்?
தெரியல.
தெரியல.
கொட்டை வெடிநீர்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
ஏய், மெமரி கார்டுக்கு என்ன சொல்லுவோம்?
மெமரி கார்டுக்கு தெரியல.
மெமரி கார்டுக்கு தமிழ்ல என்ன?
தெரியாது.
ஃபோனுக்கு, செல்போனுக்கு தமிழ்ல என்ன சொல்லுவீங்க?
நடைபேசி.
என்ன பேசி? என்ன பேசி? ஏறி என்ன பேசி?
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
டீக்கு தமிழ் என்ன சொல்லுவோம்?
டீக்கு தேநீர்.
அது மட்டும் நல்லா சொல்லுவீல்ல. இப்போ காஃபிக்கு சொல்லு.
காஃபி.
பதட்டப்படாம நிதானமா சொல்லு.
ஆட்டோக்கு தமிழ் என்ன?
ஆட்டோ ஆட்டோ தான். ஆட்டோ.
ஏய், என்ன ராணி? Auto auto.
மோடியை மோடி பார்த்துட்டு வளர மாப்பிள்ள விடு.
ஆட்டோனா தானி.
தானி.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு Aaniye Pudunga Venam சீசன் 2 பார்த்து தமிழ் புத்தாண்டை எல்லாருமே சிறப்பாக கொண்டாடிட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். சேம் டைம் எல்லாருமே சின்ன சின்ன தமிழ் வார்த்தைகள் வரைக்கும் கற்றுக்கிட்டு தமிழ்னா என்ன, தமிழ் மாதங்கள் வரைக்கும் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனி ஆவடின்னாங்க. ஆவடிக்கு அப்புறம் அம்பத்தூர்லாம் போகிற மாதிரி இருந்துச்சு எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன். நல்ல வேலை தாவணியை பிடிச்சி இழுக்காம இருந்தாங்க. எப்படி கவுண்ட்ரு? எஸ், என் சார்பாகவும் ஐபிசி சார்பாகவும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லி பாய் பாய் சொல்கிறேன். This is Sheriff.
Aaniye Pudunga Venam.
ஏய், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா IBC Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.